பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான Gujarat தில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மாயம். இந்த ஒரு செய்தி இந்திய அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சி மாதிரி Gujarat மாடல் என்று போற்றப்படும் ஒரு மாநிலத்தில் இத்தனை பெண்கள் எங்கே போனார்கள்? இது வெறும் மாயமா அல்லது திட்டமிட்ட கடத்தலா? NCRB தரவுகள் சொல்வது என்ன? உண்மையை அலசுவோம் வாருங்கள். பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசும்போது நாம் ஒரு மாநிலத்தை மட்டும் சுட்டிக்காட்ட முடியாது. இந்தியாவின் பொருளாதார தலைநகரமான maharashtra தான் இதில் முதலிடத்தில் உள்ளது. 2021 மட்டும் அங்கு சுமார் 56,498 பெண்கள் காணாமல் போயுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் ஒரு நாளைக்கு சராசரியாக 28 பெண்களும் 3 சிறுமிகளும் மாயமாகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்காளம் உள்ளது. Gujarat விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் 2016 முதல் 2020 வரையிலான 5 ஆண்டுகளில் சுமார் 41,621 பெண்கள் காணாமல் போயுள்ளனர் என்பது உண்மைதான். ஆனால் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு பக்கம் இருக்கிறது. இந்த தரவுகள் வெளிவந்தவுடன் பாஜக அரசு கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. பிரதமர் மோடியின் ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார்களா என்ற கேள்விகள் எழுந்தன. ஆனால் Gujarat காவல்துறை இதற்கு ஒரு தெளிவான விளக்கம் அளித்துள்ளது. பதிவான புகார்களில் 94.9% பேர், அதாவது 39,497 பெண்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளனர். பெரும்பாலான வழக்குகள் குடும்ப தகராறுகள் அல்லது வீட்டின் விருப்பத்தை மீறிய திருமணங்கள் தொடர்பானவை. இருப்பினும் அரசியல் ரீதியாக இந்த தரவுகள் பல முறை திருத்தி சொல்லப்படுகின்றன. அவதூறுகள் பரப்பப்படுவதாக ஆளுங்கட்சி தரப்பு கூறினாலும் மீட்கப்படாத அந்த 5% பெண்கள் எங்கே என்பதுதான் மனித உரிமை ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது. இன்று இந்தியாவின் பாதுகாப்பு கட்டமைப்பு என்பது மிகவும் பலமாக உள்ளது. ஒரு மாநிலத்திற்குள் பெண்களை கடத்தி விற்பது என்பது இன்றைய CCTV மற்றும் டிஜிட்டல் கண்காணிப்பில் சாத்தியமற்ற ஒன்று. சர்வதேச எல்லைகளை தாண்டி கடத்துவதும் முன்பை போல எளிதல்ல. ஆனாலும் பாதிப்பு ஏன்? வறுமையில் வாடும் பழங்குடியின பெண்களை குறிவைத்து வேலைவாய்ப்பு என்ற ஆசை காட்டி ஏமாற்றுவது இன்றும் தொடர்கிறது. இது கடத்தப்படுவதை விட ஏமாற்றப்படுதல் என்றே சொல்லலாம். பெண்கள் முன்னேற்றத்திற்காக இடஒதுக்கீடு, மகப்பேறு நலச்சட்டங்கள் என அரசு பல மைல்கற்களை கடந்திருக்கலாம். ஆனால் சட்டம் மட்டுமே பாதுகாப்பை தந்துவிடாது. பெண்களை ஒரு பாலியல் பண்டமாக பார்க்கும் சமூக பார்வை மாற வேண்டும். அவர்களை ஒரு ஆக்க சக்தியாக அங்கீகரிக்க வேண்டும். அரசியல் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு பெண்ணும் தனது பாதுகாப்பை உறுதி செய்ய விழிப்புணர்வு பெற வேண்டும். தற்காப்பு கலைகள் முதல் சட்ட விழிப்புணர்வு வரை பெண்களே தங்களை தற்காத்துக் கொள்ளும் வலிமையை பெற வேண்டும். காணாமல் போகும் ஒவ்வொரு உயிரும் ஒரு குடும்பத்தின் கனவு. புள்ளி விவரங்கள் மீட்பு பற்றி பேசினாலும் எஞ்சியிருக்கும் அந்த 5% பெண்களின் பாதுகாப்பே நம் கண்முன்னே இருக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறி.